ஹலோ யோகம் வீவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஆரோக்கிய வணக்கங்களுடன் சங்கீதா. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது கிராமத்து சைடில் ரொம்ப அதிகமாக விலை மலிவாக கிடைக்கக்கூடிய சில பழங்கள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வந்து இந்த பழங்களை எல்லாம் ரொம்ப உதாசனப்படுத்துகிறோம், அதாவது நிறைய கிடைக்குது அப்படிங்கிறனால ரொம்ப சீப்பாக நினைக்கிறோம் இல்லைங்களா? ஆனால் அந்த பழங்களில் எவ்வளோ சத்துக்கள் இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? அந்த மாதிரி விலை மலிவாக இருந்தாலும் அதிக சத்துக்கள் நிறைந்த பழங்களை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா நடுத்தர மக்கள் எல்லாருமே வந்து ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை இந்த மாதிரி பழங்களை எல்லாம் வாங்கி உபயோகப்படுத்த முடியாது இல்லைங்களா? ஸோ இந்த விலை மலிவான பழங்கள்ல எவ்வளோ சத்துக்கள் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? ஓகே, வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா தான் என்னென்ன பழங்கள்ல எவ்வளோ சத்துக்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஃபர்ஸ்ட்டு என்ன fruit பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா கொய்யாப்பழம் பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் நம்ம வந்து ரொம்ப அவாய்ட் பண்ணுறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆப்பிள், ஆரஞ்சு மாதிரி தான் நம்ம சாப்பிடணும்னு நினைக்கிறோம். அது ரொம்ப தவறானது. நம்ம வந்து கொய்யாப்பழம் டெய்லியும் எடுத்துக்கும் போது இதில் வந்து நிறைய விட்டமின்கள் இருக்குது. Vitamin C, B, calcium, magnesium, நார்ச்சத்து, அயன் சத்து எல்லாமே இருக்குது. ஸோ இனிமேல் எங்கே பார்த்தாலும் கொய்யாப்பழத்தை அவாய்ட் பண்ணாமல் சாப்பிடுங்க. அது மட்டும் இல்லாமல் கொய்யாப்பழம் நீங்கள் ரெகுலராக உங்களோட உணவில் சேர்த்துக்கிறதுனால ஸ்கின் ட்ரைனஸ் இருக்காது, கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்காது, நம்மளோட எலும்புகளுக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு fruit அப்படின்னே சொல்லலாம். ஸோ கொய்யாவை அவாய்ட் பண்ணாமல் ரெகுலராக சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழலாமே. அடுத்ததாக நம்ம என்ன பழம் பார்க்க போகிறோம் அப்படின்னா எலுமிச்சம்பழம் தான் பார்க்க போகிறோம். இந்த எலுமிச்சம்பழத்தில் அதிகமாக விட்டமின் சி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்காக இருக்கட்டும், சளி, இருமல், காய்ச்சல் இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கும், ஜீரண மண்டலத்தை கரெக்டாக வச்சுக்கிறதுக்கும் இந்த மாதிரி நிறைய விதத்தில் எலுமிச்சம்பழம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறம் நம்ம உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கெட்ட கொழுப்புகளை வெளியேற்றுவதற்கும், அதாவது டாக்ஸின்ஸு, இந்த நச்சுக்கள், கொழுப்புகள்லாம் இருக்கு இல்லைங்களா, இவற்றை எல்லாம் வெளியேற்றுவதற்கும் கூட இந்த லெமன் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். லெமனை கொஞ்சம் தண்ணியில் கலந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த உடல் கழிவுகள் நீங்கி ரொம்ப ஆரோக்கியமாக வளமோட வாழ முடியும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற அற்புதமான மலிவாக ரெகுலராகவே கிடைக்கக்கூடிய ஒரு சூப்பரான பழம் அப்படின்னா அது பப்பாளி பழம் தான். இந்த பப்பாளி பழத்தில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். Vitamin A, C, E, B1, B3, B5, K இந்த மாதிரி எக்கச்சக்கமான விட்டமின்ஸ் இதில் அடங்கி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த பப்பாளியை நம்ம ரெகுலராக சாப்பிட்றதுனால நம்ம உடலுக்கு எந்தெந்த மாதிரி நல்லதெல்லாம் ஏற்படும் அப்படின்னா கண் பார்வை குறைபாடு இருக்காது, ஜீரண சக்திக்கு ரொம்பவே நல்லது, மலச்சிக்கல் பிரச்சனை இருக்காது. இந்த மாதிரி அதாவது ஸ்கின்னை வந்து ரொம்ப பளபளப்பாக வச்சுக்கும். இன்னும் எக்கச்சக்கமான நன்மைகள் இருக்கு. ஸோ இந்த பப்பாளி பழத்தை டெய்லியும் உணவுல எடுக்க மறக்காதீங்க.
இந்த பழத்துக்கு சீசனே தேவையில்லைங்க. எப்பவுமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய ஒரே பழம் அதுதாங்க வாழைப்பழம். இந்த வாழைப்பழத்தில் ஆப்பிளை விட ரொம்ப அதிகமான பொட்டாசியம், மெக்னீசியம் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். வாழைப்பழத்தில் வந்து நிறைய வகைகள் இருக்கு இல்லைங்களா? இதில் நேந்திரம் பழம் டெய்லியும் 2 பழம் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா எவ்வளோ ஒல்லியாக இருக்கவங்களும் சீக்கிரமாகவே வெயிட் போடுறதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இருதயம், நரம்பு மண்டலம் சீராக இயங்குறதுக்கும் சரி, ரத்தம் அதாவது புதிய ரத்தம் ரொம்ப அதிகமாக உற்பத்தி ஆகிறதுக்குமே வாழைப்பழம் ரொம்பவே உபயோகமாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ தினமும் உணவில் வாழைப்பழம் சேர்த்துக்கிறதுக்கு மறந்துடாதீங்க.
நாம இப்போ யோகம் நலமுடன் அப்படின்னு சொல்லிட்டு புதுசா ஒரு YouTube சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த YouTube சேனல்ல health டிப்ஸ் ஆகட்டும், டாக்டர்ஸோட இன்டர்வியூ ஆகட்டும் எல்லாமே ஒளிபரப்பாக போகுது. ஸோ நீங்க எப்படி நம்ம யோகம் சேனலுக்கு உங்களோட மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு இருக்கீங்களோ அதே ஆதரவை நம்ம யோகம் நலமுடன் YouTube சேனலுக்கும் தருவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இந்த யோகம் நலமுடன் YouTube சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ உங்களோட ஆதரவை தருவீங்க அப்படின்னு நாங்க ரொம்ப எதிர்பார்க்கிறோம். நம்ம யோகம் நலமுடன் சேனலுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அந்த லிங்கை டச் பண்ணி நீங்க யோகம் நலமுடன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ஆதரவை எங்களுக்கு கொடுப்பீங்கன்னு நாங்க நம்புறோம்.
நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பழத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேபி நம்மள நிறைய பேர்த்துக்கு அந்த நாள் ஞாபகம் வரும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன பழம் அப்படின்னா இழந்த பழம். நம்ம அப்போல்லாம் வந்து ஸ்கூல் டேஸில், காலேஜ் டேஸ்லாம் வந்து பாட்டி தாத்தா இந்த மாதிரிலாம் விற்றுட்டு இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கக்கிட்ட வாங்கி சாப்பிடுவோம். அது மட்டும் இல்லாமல் வர்ற வழியில் ஏதாவது ரோட்டோரங்களில், வேலியில் அந்த மாதிரி மரங்கள் இருக்குது, இல்லை ஏதாவது தோட்டத்தில் இழந்த மரம் இருக்குது அப்படின்னா கூட நம்ம பறித்து சாப்பிட்டுட்டு வருவோம். இந்த மாதிரி ஞாபகம், அதாவது இந்த மாதிரி அனுபவங்கள், ஓல்டு மெமரிஸ்லாம் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் அதை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இழந்த பழத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சத்துக்கள் இருக்குது. அயன் இருக்குது, கால்சியம் இருக்குது, மெக்னீசியம், பாஸ்பரஸ், விட்டமின் சி எல்லாமே நிறைஞ்சிருக்கு இந்த இழந்த பழத்தில். அது மட்டும் இல்லாமல் கண் பார்வை கோளாறுகள் ஏற்படாமல் தடுக்கும், உடல் சூட்டை குறைக்கும், ரொம்ப குளிர்ச்சியை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் எலும்புகளுக்கு நல்லது, வாமிட் சென்சேஷன் இல்லாமல் பாதுகாத்துக்கும், ரத்த அழுத்தம் இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கு, ஞாபக சக்தியை அதிகரிக்க, டைஜஷன் ப்ராப்ளம்ஸ் இல்லாமல், இந்த மாதிரி எக்கச்சக்கமான ப்ராப்ளம்ஸ்க்கு சூப்பரான ஒரு ரெமெடி அப்படின்னா அது இழந்த பழம் தான். ஸோ நம்ம இந்த மாதிரி பழங்களை, கிராமத்து பழங்களை உதாசனப்படுத்தாமல் கண்டிப்பாக கிடைக்கும்போது, சீசன் இருக்கும்போது பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட உடல் நலனை ரொம்பவே ஆரோக்கியமாக பார்த்துக்கலாம். அடுத்த பழம் அத்திப்பழம். இந்த பழத்தில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இரும்பு சத்து, விட்டமின்ஸ், மினரல்ஸ், தாது உப்புக்கள், மக்னீசியம், கால்சியம் இது எல்லாமே ரொம்பவே அதிகமாக இருக்குது. இரத்த சோகையை போக்கி ரத்தம் அதிகரிக்கிறதுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால எலும்புகள் வலுவாக இருக்கிறதுக்கும் எலும்புகள் வளர்ச்சி அடைகிறதுக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குது. அப்புறம் டெய்லியும் நைட் வந்து ஒரு 2 அத்திப்பழத்தை தண்ணியில் ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் அந்த பழத்தை சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா லேடிஸ்க்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதல் ப்ராப்ளமாக இருக்கட்டும், பீரியட்ஸ் ப்ராப்ளமாக இருந்தாலும் இம்யூனிட்டி இன்க்ரீஸ் ஆகிறதுக்குமே ரொம்ப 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 ஒரு அருமருந்து அப்படின்னு தான் அத்திப்பழத்தை சொல்லணும்.
நெக்ஸ்ட்டு நாவற்பழம் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நாவற்பழத்தில் B1, B2, B5, calcium எல்லாமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த பழத்தோட விதையை நம்ம தூக்கி வீச வேண்டிய அவசியம் கூட இல்லை. சுகர் பேஷண்ட்ஸுக்கு இந்த நாவற்பழத்தோட விதையை நல்லா காய வச்சுட்டு பொடி பண்ணி அதில் டீ போட்டு சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா சுகர் ப்ராப்ளம் குறையறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்புறம் அதிக, அதாவது புதிய இரத்த அணுக்களை உற்பத்தி பண்ணும், ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இல்லாமல் ரொம்பவே பாதுகாக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் பசியை தூண்டும், குடல் புண்ணை வந்து குறைச்சி கொடுக்கும், கல்லீரல் மண்ணீரலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் எதுவுமே ஏற்படாமல் தடுக்கக்கூடிய அற்புதமான அருமருந்து அப்படின்னா அது நாவற்பழம் தான். ஸோ எந்த டைமில் எந்த சீசனில் நாவற்பழம் கிடைக்குதோ மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. இந்த பழத்தில் ரொம்ப அதிகமாகவே விட்டமின்ஸ், மினரல்ஸ், நார்ச்சத்து, அயன் எல்லாமே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அது என்ன பழம் அப்படின்னா பேரிச்சம்பழம். ஸோ பேரிச்சம்பழத்தை நம்ம தேனில் ஊற வச்சுட்டு பாதாம், அதாவது பாதாம் பேரிச்சம்பழம் ரெண்டையுமே தேனில் ஊற வச்சு ரெகுலராக சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நரம்புகள் வலுப்பெறும் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பழம் ரொம்ப ஹெல்த்தியான எனர்ஜியான பழம் அப்படின்னே சொல்லலாம். அப்புறம் கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கும் ஈஸியாக டைஜஷன் நடக்கிறதுக்குமே இந்த பேரிச்சம்பழம் ரொம்பவே உகந்தது. ஸோ ரெகுலராக நம்மளோட உணவில் சேர்த்துட்டு வரும்போது அதாவது நல்ல ஒரு ஷைனிங் கிடைக்கும், உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இல்லாமல் நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்வு வாழ முடியும். இப்போ நம்ம ஒரு முதிரை பார்க்க போகிறோம். என்ன முதிரை அப்படின்னா ஹேர் ஃபால் ப்ராப்ளம்ஸ் இல்லாமல் இருக்கிறதுக்காக பிருத்வி முதிரை தான் பார்க்க போகிறோம். இந்த முதிரையை எப்படி பண்ணணும் அப்படின்னா நம்மளோட கட்டை விரல், மோதிர விரல் இது ரெண்டையும் அந்த நுனியில் டச் பண்ணிக்கணும். மற்ற விரல்கள் எல்லாமே ஸ்டாண்டிங்கில் இருக்கணும். இந்த மாதிரி முத்திரை, அதாவது வழக்கம் போல தான் வானத்தை நோக்கி உள்ளங்கை இருக்கணும், முதுகு தண்டு நேராக இருக்கணும், ரொம்ப ரிலாக்ஸாக டீப் ப்ரீத்தாக இந்த மாதிரி முத்திரைகளை நீங்கள் டெய்லியுமே 5 to 15 minutes வரைக்கும் ஒரு நாளைக்கு 3 வேளை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ஹேர் ஃபால் ப்ராப்ளம்ஸ் இல்லாமல் சூப்பரான ஒரு ரெமெடி உங்களுக்கு கிடைக்கும். தினமும் வளம் பெற வர்ம புள்ளி பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இன்னைக்கு ஹேர் க்ரோத்துக்கு வர்ம புள்ளி தான் பார்க்க போகிறோம். நம்மளோட நடுவிரல்ல இந்த ஜாயிண்ட்ல ஒரு அழுத்தம், இந்த ரெண்டாவது ஜாயிண்ட்ல ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு அதே மாதிரி அந்த ஜாயிண்ட்ஸ்ல சைடில் அழுத்தம் கொடுத்துட்டு இந்த விரலை, அதாவது செகண்ட் ஜாயிண்ட் வரைக்கும் ரப் பண்ணணும். அதாவது 5 to 10 minutes ஒரு நாளைக்கு 3 வேளை இந்த ரெண்டு ஜாயிண்ட்லையும் அழுத்தம் கொடுத்துட்டு ரப் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா சூப்பரான ஒரு ஹேர் க்ரோத் இருக்கும். என்ன யோகம் வியூவர்ஸ், இவ்வளோ நேரமாக விலை மலிவாக கிடைக்கக்கூடிய பழங்கள் பற்றியும் அந்த பழத்தில் எந்தெந்த மாதிரியான விட்டமின்ஸ் மினரல்ஸ் இருக்குது, உடலில் எந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு சூப்பரான ஒரு சொல்யூஷனாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரியே சூப்பர் சூப்பரான ஹெல்த் டிப் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மளோட யோகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல்ங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணிக்கோங்க.
உங்களிடமிருந்து விடைபெறுவது சங்கீதா. என்னோட பழைய health டிப்ஸ் எல்லாமே நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம யோகம் சேனல்ல மற்றவங்களோட வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம்.